Chennai எழும்பூரில் இருபத்தி நான்காம் நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் மற்றும் ஊதியத்தை முழுமையாக வழங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். அவர்களுடன் நமது செய்தியாளர் ரஃபீக் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இன்றுடன் இருபத்தி நான்காவது நாளாக போராடி வருகின்றன. திமுக அரசு மூலியமாக அறிக்கை ஒன்று வெளியிட்ட நிலையில் நூற்றி பதினொன்றாவது அறிக்கையை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இடைநிலை ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. அது மட்டுமின்றி ஒற்றை கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக செவிசாய்த்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இது சம்பந்தமாக கேட்டறிவோம்.
சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னாடி பணி நியமனமான இடைநிலை ஆசிரியர்கள் நாங்க பதினா இருபத்தி நாலு நாட்களா தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி பதினொன்னுலையும் சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற கோரிக்கையை முதல்வர் ஐயா எங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து அதை இவ்வளவு தாமதப்படுத்துறாங்க நிறைவேற்றுறதுக்கு. இருபத்தி நாலா ரோட்ல, மண்ணுல, தெருவுல அங்கங்கேயா போராடிட்டு இருக்கிறோம். ஆ இருபத்தி நான்காவது நாள். ஆனா எங்களுக்கு போராடவும் இடம் தர மாட்டேங்கிறாங்க. வந்த உடனே பெரிய ஒரு கூட்டம் காவல்துறையை வச்சு எங்களை வலுக்கட்டாயமா பஸ்ல ஏத்தி கொண்டு போறாங்க. கோஷம் போட கூட எங்களுக்கு டைம் தர மாட்டேங்கிறாங்க. கோஷம் கூட எங்களால போட முடியல. எங்களை தீவிரவாதிகள் மாதிரி நடத்துறாங்க. எங்களுடைய கோரிக்கையை அரசு வேகமா நிறைவேற்றணும்.
கடந்த அறுபத்தி நாலு நாட்களாக நாங்கள் ஒற்றை கோரிக்கை, சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த முந்நூற்றி பதினொன்று தேர்தல் அறிக்கைக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது வரைக்குமே எங்களை முறையாக அழைத்து பேசவில்லை. அது பேசி அதுக்குன்னு தீர்வு காணவில்லைன்னு விரைவில் நம்ம முதல்வர் இதில் தலையிட்டு வந்து அவங்க இந்த கோரிக்கை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் எல்லாமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் வந்து தமிழர் திருநாளில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தருவோம், சொல்லுவாங்க முதல்வர் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பேச்சுவார்த்தையில் மாநில தலைமை சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்னும் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பள்ளியை வந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் விடுமுறை நாட்கள் தான் போராடி இருக்கிறோம். இது இறுதிக்கட்டங்கிறதுனால நாங்கள் வந்து பள்ளி புறக்கணிப்பை நடத்தி வேலை வேலை நாட்கள்லையும் போராடிட்டு இருக்கோம். உடனடியாக நாங்கள் பள்ளிக்கு திரும்பி எங்களுடைய மாணவர்களுக்கு நல்ல ஒரு கற்பித்தலை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். தமிழக அரசு விரைந்து பேசி எங்களுக்கு சம ஊதியம் வழங்கி எங்களை வந்து எங்களுடைய போராட்டத்தை முடிச்சு வைக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நம்மளோட முதலமைச்சர் ஐயா அவர்கள் வ நான் வந்தேன்னா உங்களுக்கு இந்த தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுறேன்னு தே முந்நூற்றி பதினொன்று வாக்குறுதியை கொடுத்தாங்க. இந்த போராட்டம் அடிக்கடி நிகழ்ந்தாலும் இன்று கடைசி போராட்டமாக இருபத்தி மூன்றாவது நாள் முடிந்து இருபத்தி நாலாவது நாளையும் தொடர்ந்துட்டு இருக்கோம். எங்களோட பள்ளி மாணவர்கள் படிப்பையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் இன்றைக்கே கிளம்பி அவங்கவுங்க மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு சென்று நாங்கள் வேலை செய்ய ரெடியாக இருக்கோம். ஆனால் இன்ன வரைக்கும் இந்த ஆர்டர் எங்கள் கைக்கு வரல. என்னைக்கு ஆர்டர் வருமோ அது வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்ய போகிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஆண்டுகளாக வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இடைநிலை ஆசிரியர்களுடைய அந்த கோரிக்கையை வந்து நம்முடைய திமுக அரசு வந்து தேர்தல் அறிக்கையில் முன்னூற்றி பதினொன்றில் கொடுத்துருக்குறாங்க, நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கிறோம். இன்னும் இருபத்தி நாலாவது நாள் போராட்டம். மாண்புமிகு சமூக நீதி காக்கக்கூடிய முதல்வர் ஐயா அவர்கள் வந்து இதில் தலையிடணும். எங்களுடைய அன்பிற்குரிய அமைச்சர் அவர்கள், நாங்கள் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களுடைய அமைச்சரை அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப மென்மையான சமூக நீதி காக்கக்கூடிய முதல்வரினுடைய எல்லா விதமான அந்த இதையும் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. சமூக நீதி அரசு எங்களுக்கான சமூக நீதியை விரைவில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
தொடர்ச்சியாக இவர்களுடைய முக்கியமான பிரதான கோரிக்கைகளாக ச- சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதுதான் பிரதான கோரிக்கையாக உள்ளது. News 7 tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பரசுராமனுடன் செய்தியாளர் ரஃபிக்.